ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பாலவ கரணம் இயக்கி வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே வந்து நம்முடைய சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், கரணம் பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து ஏற்கனவே பாலவ கரணத்தை பற்றி ஒரு வீடியோ முதல்ல போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இது ரெண்டாம் பகுதி வந்து இரண்டாவது பகுதியாக போடுறேன். இந்த பாலவ கரணம் அதை வந்து இயக்கி நம்ம எப்படி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, பாலவ கரணம் அப்படி அதுக்கு ஒன்று விலங்குன்னு பார்த்தீங்கன்னா புலி, அதனுடைய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து கெட்டு போகாத நிலையில் இருக்க வேண்டும். சரி, இந்த கர்ணநாதனை இயக்கிறதுனால வந்து நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து 9 கிரகங்களும் வந்து கெட்டு போச்சு, ஜாதகமே செத்து போச்சு, ஜாதகத்தில் வந்து பலனே இல்லை அப்படின்னு நினைச்சாலும் கர்ணநாதன் மட்டும் உங்களுக்கு பலமாக இருந்தால் போதும், ஜாதகம் வந்து உயிர் பெற்றுவிடும். ஜாதகம் ஏன்னா கர்ணநாதன் அப்படிங்கிறது வந்து காரிய சித்தி, நம்ம நினைக்கிற காரியத்தை வந்து உடனே நடத்தி கொடுக்குறது தான் கர்ணநாதன். அதே சமயத்தில் வந்து அந்த கர்ணநாதன் வந்து உங்களுக்கு வந்து 12 கிரகம் கும்பிட்ற தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கி இருந்தாலும் நம்மளுக்கு முன்னாலையும் பின்னாலையும் பாதுகாப்பாக வருவதே அந்த மெய்க்காவலன்னு சொல்கிறோம்ல, அதுவே வந்து அந்த கர்ணநாதன் தான். அந்த கர்ணநாதன் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் அன்பர்கள் வந்து கொடுத்து வைத்தவர்கள். அதை வந்து ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு சாதகமாக இயக்கிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த கர்ணநாதன் கெட்டுப்போன அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கர்ணநாதன் இயக்கக்கூடாது. இயக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனை கொடுத்துரும். ஒரு கிரகம் வந்து கெட்டு போயிருந்தால் நம்ம மறுபடியும் அதை வந்து தோண்டி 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 சுறுசுறுப்பாக்கக்கூடாது. ஏன்னா அதுவே வந்து நம்மளை அடிக்க சங்கடப்பட்டு தான் சத்தமெல்லாம் படுத்துருக்குது. அதை போய் நம்ம வந்து மறுபடியும் தட்டி எழுப்பினா என்ன ஆகும், கடிக்க வரும். கடிக்க வர நாய் கடிக்க வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ கெட்டு போயிருக்கிற அந்த கரணநாதனை வந்து நீங்கள் இயக்க வேண்டாம். பலமாக இருந்தால் நீங்கள் வந்து அதை இயக்கிக்கலாம். சரி, கெட்டு போயிருக்கு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த பாலவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி, கிரகங்கள் அப்படின்னு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து குருவோட வீட்லேயோ சுக்கரோட வீட்டிலையோ இருந்தால் நீங்கள் அதை தைரியமாக இயக்கி கொள்ளலாம். எந்த இடத்துல இருந்தாலும் தனிச்சு இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதாவது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அதை வந்து அந்த ராகு பகவான் நீங்கள் இயக்கலாம், அது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து அந்த ராகு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சனியின் பார்வையோ, சனியோட 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை போன்ற பார்வையை வாங்கினாலும் சரி, அல்லது செவ்வாயோட சேர்ந்து இருந்தாலும் சரி, சனியோட சேர்ந்து இருந்தாலும் சரி, செவ்வாய் வந்து ராகுவை வந்து 7ஆம் பார்வையால், 8ஆம் பார்வையால், 4ஆம் பார்வையால் பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த அன்பர்களுக்கு வந்து இந்த ராகு பகவான் வந்து பலம் இழந்திருக்கிறார், கெட்டு போயிருக்கிறார்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த அன்பர் வந்து அந்த ராகு பகவானை இயக்கக்கூடாது. அப்படி இயக்குனீங்க அப்படின்னாச்சுன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கறத விட இது வந்து மோசமான பலனை கொடுத்து விடும். ஏன்னா ராகு வந்து எதையுமே வந்து சிறுசாக கொடுக்க மாட்டார், கொடுத்தா பெருசு. அடியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, கொடுக்கறதுல அவர் கெட்டிக்காரரு, அவர் உதைக்கிறதுல அவர் கெட்டிக்காரர் தான். அப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரங்களில் வந்து நீங்கள் கவனமாக அதை கையாள வேண்டும்.
சரி, இந்த ராகு பகவானை வந்து நம்ம எப்படி நம்ம சாதகமாக இயக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவங்க தாத்தா வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். தாத்தா இல்லாதவங்களுக்கு வந்து தாத்தா சமாதியில் போய் வணங்கி தாத்தா வணங்கிட்டு வரலாம். தாத்தா வந்து வருஷ வருஷம் கும்பிடும்போது கும்பிடலாம். வீட்டில் தாத்தா ஃபோட்டோ வச்சு வணங்கலாம். தாத்தாவோடைய ஏதோ ஒரு பொருளை உங்கள் ஞாபகமாக உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கலாம், உங்கள் கூடவே வச்சுக்கலாம். தாத்தா போட்டிருக்க பழைய செருப்பு தான் இருந்தால் அதை நீங்கள் தொட்டு வணங்கிட்டு வரலாம். தாத்தா இல்லாத அன்பர்கள் வந்து தாத்தா இருக்கிறவங்க தாத்தா இல்லாதவங்க அவங்க வசதி தகுந்த மாதிரி வணங்கிக்கலாம். தாத்தாவை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக வணங்கி வணங்கி வணங்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு தாத்தா ஃபோட்டோ வச்சு வீட்டில் விளக்கு போட்டாலும் உங்கள் வாழ்க்கை வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் தாத்தா வந்து உயிரோடு தான் இருக்கிறாங்க, தாத்தா நம்ம கூட தான் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யுங்க போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். தாத்தாவுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுக்குறது, தாத்தா வேஷ்டி துணியை நீங்கள் அலசி கொடுக்குறது, தாத்தாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது, தாத்தா வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா ஓடி போய் நீங்கள் செஞ்சு கொடுக்குறது, தாத்தா வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே செய்யணும், முணுமுணுக்கக்கூடாது. தாத்தா வந்து சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா அவங்களாம் வந்து ராகு பகவான் ஆதிக்கம் உள்ளவங்க. அவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அந்த ராகு பகவானே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. என்னைக்கு இந்த தாத்தா பாட்டி இந்த பொறுப்பெல்லாம் தூக்கி நம்ம வந்து தனியாக ஒரு வீட்டில் வந்து நம்ம வந்து மாளிகையில் இருந்துட்டு நம்ம இருக்கிறது பெரிய மாளிகையில் இருந்துட்டு அந்த தாத்தா பாட்டிக்கு வந்து ஒரு சின்ன குடிசையாக வந்து கட்டி கொடுத்து போ ஓரமாக கடை அப்படின்னு நம்ம என்னைக்கு போட்டோமோ அன்னையோட நமக்கு வந்து தோசைங்கள் எல்லாம் தலைக்கு மேலே வந்து பாம்போட தோசை, ராகுனா பாம்பு, பாம்போட தோசை வந்து நம்மளுக்கு வந்து விஷமாகவே கொடுத்து கொண்டிருக்கிறது. உணவாகவோ கணக்கு பண்ணி பாருங்கள். இன்றைக்கு நம்ம சாப்பிட்ற அனைத்து பொருளையுமே விஷம் கலந்துருக்குது. உணவுல வந்து எல்லாமே எடுத்துக்கோங்க. அப்போ அந்த உணவாகவோ ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போது இந்த ராகு பகவானை வந்து நம்மளுக்கு சாதகமாக இயக்கணும். சாதகமாக இருக்கிறார் அப்படின்னா இப்படி உறவுகளில் வந்து நீங்கள் இப்படி இயக்கிக்கலாம். இல்லைன்னா தாத்தா வாழ்ந்த பூர்வீக வீடு இருந்தால் அந்த வீட்டில் நீங்கள் குடியிருக்கலாம். தாத்தாவோட பூர்வீக சொத்து இருக்குன்னா அந்த சொத்துல வந்து ஒரு வீட்டை கட்டி அங்கே குடியிருந்தீங்கன்னா வாழ்க்கை அவ்வளோதான், டாப்பு. காசு பணம் மணி துட்டு துட்டுன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வந்து நீங்கள் தோக்க வேண்டிய சூழ்நிலையே வராது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கை வெற்றி நோக்கி மட்டுமே நகரும். இது தாத்தாவோட அமைப்பு. ராகு பகவான் நல்லா இருக்கிறவங்களுக்கு. நல்லா இல்லாத அன்பர்களுக்கு வந்து தாத்தா சொத்து கிடைச்சாலும் வாங்கக்கூடாது. தாத்தா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடக்கூடாது. தாத்தா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தலையிடுறதுக்கு கெட்டு போச்சுன்னா தாத்தா சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தாலே உங்களுக்கு எரிச்சல் வரும். தாத்தாவா அவர் பண்ண வேலை, இருந்த சொத்து பார்த்தா போதும், அங்கே கொடுத்தாரு இங்கே கொடுத்தாரு, நல்லா சொத்து வச்சிருந்தாரு, அவ்வளோத்தையும் அங்கே அழிச்சிட்டு போயிட்டாருன்னு சொல்லி நீங்களே சொல்கிற மாதிரி தான் இருக்கும். தாத்தா அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வித எரிச்சல் வரும், தாத்தா மேலே கோபங்கள் வரும். ஏன்னா அவர் பண்ணுற சேட்டைகள் அப்படி இருந்திருக்கும். சரிங்களா? தாத்தா நல்லா அந்த ராகு பகவான் நல்லா இருக்கிறவங்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கும்பிட்ற தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரகாளியம்மன், காளியம்மன், காளியம்மன் அவதாரம் எடுக்கிற அனைத்து இது நீங்கள் கும்பிட்டுக்கலாம். அது என்ன காளி, பச்சை காளி, மகள காளி, மச்சக்காளி, சுடுகாடு காளி, வீரகாளி, பத்த சொல்கிற எத்த பத்திரகாளி, எந்த காளியும் கும்பிடு. காளி அவதாரம் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது, அது ஆலமரத்து அடியில் ஒரு காளியம்மன் கோவில் இருக்குது, அங்கே போய் சாமி கும்பிட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு தெய்வத்தை கும்பிட்டாலும் ராகு காலத்தை கும்பிட்டிங்கன்னா நம்ம வரம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ராகு காலத்தை கும்பிட்டிங்கன்னா வரம் கிடச்சிட்டே இருக்கும். ராகு யோகமாக இருக்கும் அன்பர்கள். இல்லாத அன்பர்கள் வந்து ராகு காலத்தை தேர்ந்தெடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து இந்த ராகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற அன்பர்கள் வந்து பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து வழிபாடு செய்கிறது, பத்திரகாளியம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறது, பத்திரகாளியம்மன் கோவிலில் வந்து கோவில் தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டு வாசலை தெளிக்கிறது, பத்திரகாளியம்மனே வந்து நீங்கள் அதிகமாக வணங்கும் போது என்னாகுன்னா ராகுவின் தன்மை அங்கே வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். ராகு வந்து கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த கோவிலில் இருந்து எடுத்து கொண்டு வந்து தீர்த்தங்கள் கொண்டு வந்து வீட்டில் தொளிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். பத்திரகாளியம்மன் அப்படின்னாலே வந்து 8 கையோடு இருந்தாலும் சரி, 10 கையோடு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அதை கொடுக்கும்போது வந்து 2 கையில் கொடுத்தாலே வாங்க முடியாது நம்மளால். 10 கையில் கொண்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும். அப்போ ராகு பகவான் கெட்டு போயிருக்கவங்க வந்து காளியம்மன் கோவிலில் போய் சாமி கும்பிடுங்கிற அவசியம் இல்லை. இந்த ராகு காலம் இந்த மாதிரி காலங்களை நீங்கள் தவிர்ப்பது சிறப்பு. அடுத்து வந்து உணவுன்னு பார்த்தீங்கன்னா ராகு சம்மந்தப்பட்ட உணவுகள், அதாவது வெளிநாட்டு உணவு, பாஸ்போர்ட் உணவுலாம் சொல்கிறோம்ல, இது எல்லாமே ராகு சம்மந்தப்பட்ட உணவுகள் தான். புரோட்டாவில் வந்து எல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க, சிறப்பாக இருக்கும், சாப்பிடலாம். அதை வந்து ஒரு லிமிட்டாக வச்சுக்கணும். சாப்பாடு உணவு மட்டும் எப்பவுமே லிமிட்டாக வச்சுக்கணும். ஏன்னா வயிற்றுக்கு சாப்பிட்றது நம்ம இஷ்டத்துக்கு தானம் பண்ணுற பொருள் இல்லை. வயிற்றுக்கு சாப்பிடும்போது என்னங்கன்னா லெவல் மீறி போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சா மாறி போகும். அப்போ ராகு வந்து நம்ம நிறைய சாப்பிட்றோம் சாப்பிடணும்னு நினச்சோம்னா ராகு லெவலுக்கு மீறி தின்னு ராகுங்கிற நஞ்சு வாயிலேருந்து வெளியே வந்துடும். கவனமாக இருக்க வேண்டிய காலம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாகனம் அப்படிங்கிறது அந்த விலங்குன்னு பார்த்தீங்கன்னா பாலவக்கத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து புலி வருது. புலி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, புலி வந்து பசிச்சாலும் புலி புல்ல தின்னான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கவனமாக நிதானமாக செய்ய வேண்டும். புலி வந்து பாஞ்சி, அதாவது பதுங்கி பாய்வது போல் சில விஷயங்களை வந்து நீங்கள் யோசித்து செய்யலாமா வேண்டாமான்னு யோசித்து செய்யலாம். அந்த புலி வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து புலி சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் இவங்க இப்போ செல்ஃபோன் ப்ரோஃபைலில் வைக்கிறது, பாட்டு கேட்குறது, ரிங்டோன் கேட்குறது, இதெல்லாமே சிறப்பு. முடிஞ்சால் நீங்கள் வண்டலூர் ஜூ இந்த மாதிரி ஜூவுக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா, புலி சரணாலயங்கள் போனீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே போய் அந்த புலியை வந்து ஒரு கூண்டு அடைச்சி போட்டாங்கல்ல, அந்த புலி பக்கத்தில் நின்று அந்த புலியோட வாசனைகள், புலியோட செயல்பாடுகள், புலி ஓடுறது, விளையாடுறது அனைத்துமே லைவாக பாருங்கள். லைவாக பார்த்துட்டு அந்த புலி என்னென்ன அதை உருமுறது, பேசி அது வந்து பண்ணுற சேட்டைகள்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நீங்கள் அதில் ஒரு அரை மணி நேரம் உட்காரும்போது அதிலேருந்து வர்ற ஒரு வித சுமல் வரும். மாட்டு கொட்டைக்கு போகும்போது மாட்டோட சாணி வாசம்லாம் வர்ற மாதிரி அந்த இடத்துல போகும்போது அங்கே ஒரு சுமல் வரும். அந்த சுமலை வந்து அப்படியே நீங்கள் வந்து சுவாசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, வருஷம் ஒரு தடவை அப்படி செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து கஷ்டமே இருக்காது, சக்ஸஸ். வாழ்க்கையை தொட்ட நினைத்து அனைத்தும் சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ புலி சம்மந்தப்பட்ட நீங்கள் இடங்களுக்கு போகும்போது அந்த புலி கூண்டு பக்கத்தில் நிற்கிறீங்களா, புலி கூண்டு அப்படியே ஒரு 3 சுற்றி சுற்றி சும்மா அப்படியே பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டு சுற்றிட்டு பார்த்துட்டு வருவது, புலி காப்பகத்தில் அந்த புலிகளுக்கு வந்து உணவு வாங்கி போடுறாங்களா, அவங்கள தேர்ந்த யாருன்னு கேட்டு அவங்களுக்கு வந்து கையில் காசு கொடுக்கறது, அந்த உணவு வந்து இது இந்த உணவு வாங்கி போடுங்க சொல்லி அதுக்கு ஒரு காசு கொடுத்து வர்றது, இப்படி கொடுத்துட்டு வருவது உங்களுக்கு சிறப்பு. சாமின்னு பார்த்தீங்கன்னா புலி மேல் வரும் தெய்வங்கள் சபரிமலை ஐயப்பன், சரிங்களா? சில சிவபெருமானை பார்த்தீங்கன்னா புலி தோல் மேலே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருப்பார். இது போல தெய்வங்கள், புலி சம்பந்தப்பட்ட புலிமேல் தெய்வம் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வணங்கும் போது என்ன ஆகுன்னா கர்ணநாதன் இயங்கிக் கொண்டே இருப்பார். கர்ணநாதன் இயங்கும் போது என்னென்னா உங்கள் காரியம் சித்தியாகும், வாழ்க்கை வெற்றியாகும், உங்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயம் அனைத்தும் சக்ஸஸாக மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது ஒரு விஷயம் வந்து ஓடி ஓடி கஷ்டப்பட்டு நம்ம எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் தோண உடனே டக்குன்னு தூக்குற வித்தியாசம் இருக்குல்ல, அந்த வித்தியாசம் வந்து இதில் தெரியும் இந்த விஷயங்கள் செய்யும் பொழுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை குறிக்கிற அந்த கிரகமும் அதுதான். அப்போ இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணலாம். அவங்க கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், நட்பு வச்சுக்கலாம். தவறான வழியில் அல்லாது நேர்மையான முறையில் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் நட்பு வச்சுக்கும் போது இந்த ராகு பகவான் அங்கே வந்து அளவுக்கு அதிகமாக இயங்க ஆரம்பிப்பார். அடிக்கடி வந்து இந்த இஸ்லாமிய சகோதர சம்மந்தப்பட்ட அன்பர்களை வந்து உங்கள் வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறது, அவங்கள வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஏற்று கைகோர்த்தி அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து இந்த ராகுவின் ஆதிக்கம் நிறைந்த இடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். ராகுவின் ஆதிக்கம் எங்கெங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு பண்ணைகள், சரிங்களா? பாம்பு பண்ணை, பாம்பாட்டி இவங்கெல்லாம் வந்து ராகுவின் ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பாம்பு பண்ணைகளுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, பாம்பை ரசிக்கிறது, அடிக்கடி வந்து யூடியூப் சேனல் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கறது, இது எல்லாமே சிறப்பு தான். ஏன் ட்ரெயினில் நீங்கள் போயிட்டு வந்தால் கூட அது வந்து ராகுவின் ஆதிக்கத்தில் நிறைந்தது தான். ட்ரெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரியே போயிட்டு இருக்கும் பாருங்க, அது ராகுவின் ஆதிக்கத்துக்கு உள்ளே வரும். அது சனி இரும்பு சம்மந்தப்படும், சனி சம்மந்தப்படும். இதெல்லாம் ட்ரெயின் அப்படின்னாச்சுன்னா அது ராகு. அப்போ நீங்கள் அதில் போயிட்டு வருவதும் சிறப்பு. இப்படியே ராகு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கையில் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி மட்டுமே கிடைத்து கொண்டே இருக்கும். ராகு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கும் அன்பர்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தை கையில் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா பிரச்சனை வரும். அப்போ ராகு காலம் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்துருங்க. ராகு காலத்தில் வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் சக்ஸஸ் மட்டுமே உங்களுக்கு வந்து வந்து கொண்டே இருக்கும். சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும். தொட்ட விஷயம் எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? சரி, தொழில்னு பார்த்தீங்கன்னா ராகு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். ராகு சம்மந்தப்பட்ட தொழில்னாச்சுன்னா என்ன, ராகு பகவான் வந்து இந்த 12 ராசியில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தின் அதிபதியை போல செயல்படுறதுனால அந்த இடத்தின் அதிபதி எந்த அமைப்பில் வர்றாருன்னு பாருங்க, எந்த ராசின்னு பாருங்க, எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி அதிபதி என்ன, அந்த ராசி அதிபதிக்கு என்ன தொழில் செட் ஆகுமோ அந்த தொழிலை ராகுவோட சேர்த்து நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ராகுவின் தன்மை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே ராகு அப்படிங்கிறது சினிமாவில் வந்து போகிறது தான். சினிமாவில் வந்து கேமரா, செராக்ஸ் எடுக்கிறது, இதெல்லாமே ராகு தானே. செராக்ஸ் எடுக்கிறது, கேமரா சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ ஒரு போட்டோகிராஃபர் கடை வைக்கிறது, செராக்ஸ் கடை வைக்கிறது, இது போன்ற தொழில் செய்கிறது. அடிக்கடி நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக வந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ராகு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து நீங்கள் கை வச்சு ஒரு தொழிலை செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும்.
அப்போ ராகுவை வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ராகுவை இயக்கும்போது அந்த பாலவ கரணம் வந்து உங்களுக்கு சாதகமாக இயங்கும். கரணநாதன் இயங்க ஆரம்பிச்சார் அப்படின்னாலே வந்து கடவுள்கள் அனைவருமே வந்து கூட சேர்ந்து கொட்டி கொடுப்பாங்களே தவிர தட்டி பறிக்க எந்த ஒரு கடவுளும் எந்த ஒரு அஷ்டமச்சனி ஏழச்சனி எதுவுமே உள்ள வந்து உங்களை வந்து தொந்தரவு கொடுக்கவே கொடுக்காது. அப்போது ராகு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து அடிக்கடி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உளுந்தங்களி சாப்பிட்றது, உளுந்த வடை சாப்பிட்றது, இது எல்லாமே ராகுவின் ஆதிக்கத்துக்குள்ளே வர்றது தான். வெளிநாட்டு உணவுகள், வெளிநாட்டில் இருந்து பாஸ்போர்ட் சைஸ் உணவு சொல்கிறாங்களா, பாஸ்போர்ட் உணவு சொல்கிறாங்களா, அந்த பாஸ்போர்ட் உணவு எல்லாமே இந்த மாதிரி உணவுகள் எல்லாமே நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது வாழ்க்கையில் வந்து சக்ஸஸாக இருக்கலாம். எதையுமே வந்து உங்களுக்கு யோகமாக என்று பார்த்து செய்வது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து அடுத்த நண்பர்களுக்கு வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்கிற இதை வந்து நான் வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு வந்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு டவுட்டுக்கு உண்டான வீடியோவை போட்டு உங்கள் டவுட்டை நான் க்ளீன் பண்ணுறேன். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.